3 நாட்கள் பயணமாக America சென்ற பிரதமர் Modi குவாட் நாடுகளின் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் டெலாவேரில் உள்ள தமது வீட்டில் பிரதமர் Modi க்கு விருந்தளித்தார். அப்போது Modi வெள்ளியால் செய்யப்பட்ட நீராவி ரயில் மாடலை பைடனுக்கு பரிசளித்தார். இந்த ரயில் மகாராஷ்டிரா கைவினைஞர்களால் வடிவமைக்கப்பட்டது. 92.5% வெள்ளியால் செய்யப்பட்ட இந்த ரயில் மாடல் இந்திய உலோக வேலைப்பாடு கலைத்திறனை வெளிப்படுத்துவதாக உள்ளது. இந்தியா America வுக்கு இடையிலான வலுவான தொடர்பை குறிக்கும் வகையில் ரயில் பெட்டியின் இரு பக்கங்களிலும் டெல்லி டெலாவேர் என பொறிக்கப்பட்டுள்ளது. நீராவி என்ஜினில் இந்திய ரயில்வே என பொறிக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலம், இந்தியில் அவை எழுதப்பட்டுள்ளன. இந்திய ரயில்வேயின் நீண்ட வரலாறு மற்றும் அதன் உலகளாவிய தாக்கத்திற்கும் மரியாதை செலுத்தும் வகையில் இந்த கிஃப்ட் அமைந்துள்ளது. அதிபர் ஜோ பைடனின் மனைவி ஜில் பைடனுக்கு காஷ்மீரின் பாரம்பரிய அடையாளமாக விளங்கும் பாஷ்மினா சால்வையை பிரதமர் Modi பரிசளித்தார். இந்த சால்வைகள் முழுவதும் கைகளாலேயே நேர்த்தியாக நெசவு செய்யப்படுகிறது. லடாக்கின் உயரமான பகுதியில் காணப்படும் சாங்தாங்கி என்ற ஆடுகளின் ரோமங்களிலிருந்து கம்பளி இந்த சால்வைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த சால்வைகள் மென்மையானதாகவும் கதகதப்பாகவும் இருக்கும். தாவரங்கள் மற்றும் தாதுக்களில் கிடைக்கும் இயற்கை வண்ணங்களை பயன்படுத்தி இந்த சால்வையின் டிசைன்கள் வடிவமைக்கப்படுகின்றன. இந்த சால்வை பேக் செய்யப்பட்ட பெட்டியும் தனித்துவம் வாய்ந்தது. பேப்பர் கூழ், பசை மற்றும் இயற்கை பொருட்களை பயன்படுத்தி இந்த கைவினைஞர்களால் செய்யப்படுகிறது. இதுவும் ஜம்மு காஷ்மீரின் ஒரு தனித்துவமான கலைப்படைப்பாகும்.